தமிழக ரசிகர்களுக்கு நாட்டுப்புற பாடல்களை பாடி அதன் மூலயமா மிகவும் பிரபலமான Rajalakshmi இப்போ உடல் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் மக்களிடையே மிகவும் குறுகிய காலத்தில் பிரபலமான ஒரு ஜோடினா அது கண்டிப்பாக Rajalakshmi Senthil ganesh. இவங்க அப்படி என்ன பண்ணாங்க? விஜய் டிவியில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் ஆரம்பிப்பாங்க. அந்த சீசன் ஆரம்பிச்சாலே கண்டிப்பாக அந்த சீசனில் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜோடி இல்லை ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பார். அவர் தான் அந்த சீசன் முழுக்க பேசப்படுவார். அதே மாதிரி தான் சூப்பர் சிங்கர் சீசனில் 6ல் அறிமுகமான ஜோடிகள் Senthil ganesh, Rajalakshmi. இவங்க ரெண்டு பேரும் சீசன் வந்ததுலேருந்து எண்டு வரைக்குமே இவங்களை பற்றி மட்டும்தான் மக்கள் அதிகமாக பேசினாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக கலந்துக்கல. ரெண்டு பேருமே ஒரு ஹீரோ ஹீரோயின் மாதிரி தான் ஒவ்வொரு சீசன்லையுமே பயங்கரமாக பாடி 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 பிரபலமானாங்க. இவங்களுடைய பாட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனது. காரணம், சூப்பர் சிங்கரில் எல்லாருமே Cinema பாட்டை தான் அதிகமாக பாடுவாங்க. ஆனால் இவங்க மக்களுக்கு பிடிச்ச அந்த நாட்டுப்புற பாடல்களை பயங்கரமாக பாடினாங்க. அது மூலிமா மிகவும் பிரபலமானாங்க. இவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய காமெடி பண்ணுற விதம் எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போணுச்சு. கண்டிப்பாக இவங்க தான் ஜெயிக்கணும், இவங்க தான் டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி ஃபைனல் வரைக்கும் போயிட்டு Rajalakshmiயும் செந்தில் கணேசும் அந்த சீசனில் வின்னராகவும் ஆனாங்க. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் படத்தில் பாடக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. ரெண்டு பேருமே படத்தில் பாட்டு பாடவும் ஆரம்பித்தாங்க. அந்த பாட்டும் படத்தில் பயங்கர ஹிட்டாக அவங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்து குமிய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே போய் வெளிநாடுகளில் நடத்தக்கூடிய கலை நிகழ்ச்சிகளில் போயிட்டு இவங்க இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்களை பாடுறதுக்கான வாய்ப்பும் கிடச்சிது. அந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்ட Rajalakshmi Senthil ganesh ஜோடி உலகம் முழுவதுமே இந்த தமிழக நாட்டுப்புற பாடலை கொண்டு போய் மக்கள் மத்தியில் ரொம்ப அழகாக சேர்த்துட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட Rajalakshmi செந்தில் கணேஷ்க்கு அடுத்த கட்டம் போகிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. செந்தில் கணேசை ஒரு படத்தை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு இயக்குனர் முடிவு பண்ணாரு. அந்த படத்தை Senthil ganesh நடிக்கவும் செஞ்சாரு. அப்படி Senthil ganesh ஒரு பக்கம் போயிட்டு இருக்க Rajalakshmi பாட்டு பாடுறது மட்டும் இல்லாமல் அவங்களும் இப்போ சீரியலில் நடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்கள வைத்து ஒரு சீரியல் எடுக்கிறதுக்கு ஒரு இயக்குனர் முடிவு பண்ணிட்டாரு. இப்படி செந்தில் கணேசன் Rajalakshmi தன்னுடைய கடினமான உழைப்பாலையும் தாங்க பட்ட கஷ்டத்தை இதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு முயற்சி செஞ்சு இன்னைக்கு தமிழ் Cinema வில் அவங்க அழிக்க முடியாத ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணுற சின்ன தப்பு என்ன அப்படின்னா, ஒருத்தவன் நார்மலாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் இருப்பான். அதுவே அவன் ஒரு உயரத்துக்கு போக போக அவன் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை கற்றுப்பான். அந்த கெட்ட பழக்கம் தான் அவனுடைய வாழ்க்கையவே டோட்டலாக மாற்றிடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் Senthil ganesh இப்போ ஒரு படத்தில் நடித்தார். அதே மாதிரி அடுத்ததாக இப்போது அவரே ஒரு படத்தை தயாரித்து அதுலேயும் நடிக்க போகிறாராம். அதுக்காக ஒரு முக்கியமான இயக்குனரோட பேச்சுவார்த்தையும் போயிருக்கு. அந்த படத்துல ஒரு நடிகையை நடிக்க வைக்கிறதுக்கு Senthil ganesh ஆசைப்பட்டிருக்காரு. குறிப்பா அந்த நடிகை தான் வேணும் அப்படின்னு இயக்குனர்கிட்ட பேசியிருக்காரு. அதுக்காக நிறைய பணமும் செலவு பண்ணியிருக்காங்க. இப்படி அந்த நடிகை கூட Senthil ganesh எப்படிலாம் படம் எடுக்கணும், நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப க்ளோஸா பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவங்களுக்குள்ள சின்ன ஒரு ரிலேஷன்ஷிப்பும் ஏற்பட்டிருக்கான். இது வந்து நம்ம Rajalakshmi தெரிய வர Rajalakshmi Senthil ganesh கடுமையா சண்டை போட்டிருக்காங்க. நீங்க அந்த படத்தை நடிக்க தேவையில்லை, அந்த படத்தை எடுக்கவே வேணாம், ஆரம்பமே சரியில்லை, எனக்கு எதுவும் சரியா படலை அப்படின்னு Rajalakshmi Senthil ganesh சொல்லியிருக்காங்க. ஆனா Senthil ganesh கேட்கவே இல்லை. Rajalakshmi கடுமையாக சண்டை போட்டிருக்காரு. கண்டிப்பா நான் அந்த படத்தை நடிக்க தான் போறேன், அவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு Senthil ganesh திட்டவட்டமா சொல்லிட்டாராம். இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத Rajalakshmi பயங்கரமா அழுதுருக்காங்க. அழுது ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்களால ஒரு லெவலுக்கு மேல தாங்கிக்க முடியல. சாப்பிடாம உட்காந்து அதையே அழுதுட்டு இருந்திருக்காங்க. Senthil ganesh அந்த படத்துக்காக லொக்கேஷன் பார்க்க போறது, சில பேர் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு போயிட்டு 2 நாள் கழிச்சு தான் வீட்டுக்கே வந்திருக்காரு. வந்து பார்த்தா நம்ம Rajalakshmi 2 நாளாக சரி சாப்பிடாம அழுது வீசிங் வந்து மயங்கி வீட்டிலேயே கிடந்திருக்காங்க. அதன் பிறகு ஆம்புலன்ஸ் வர வச்சு அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்காரு Senthil ganesh அவர்கள். ஸோ இப்போதைக்கு நல்லபடியாக போயிட்டு இருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில Senthil ganesh Cinema க்குள்ள பூந்து நடிகராக போறேன் அப்படின்னும் அந்த நடிகை கூட நெருக்கமாக பேசுறதை பார்த்தனால தான் Rajalakshmi க்கு இப்படி ஒரு அவல நிலைமை ஏற்பட்டிருக்கு. Senthil ganesh எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு Rajalakshmi க்கு பிடிச்ச மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை திரும்பவும் மாற்றி அமைச்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பா Cinema வில் இவங்க இன்னும் காலம் கடந்து கூட சாதிக்க வேண்டிய நிறைய சாதனைகளை பண்ண முடியும். இல்லை அப்படின்னா இவங்க வீட்டில் இன்னும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வெடிக்கும் இதனால அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் ஆபத்தை ஏற்படுத்த விட வாய்ப்புகள் இருக்குதா இப்போ ரசிகர்கள் எல்லாருமே பயந்து போயிருக்காங்க.